அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த படம் பண்ணுறதுக்கு மூணு ரீசன் இருந்தது ஆக்சுவலி. இப்போ நம்ம என்னுடைய ஃபிலிம் இதில் நான் பண்ணிகிட்டு இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா எல்லாருமே வளரணும்னு நினைப்பாங்க. ஆக்சுவலி என்னென்னா சில படங்கள் பண்ணணும், சில படங்கள் பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. அது ஏன் பண்ணக்கூடாதுன்னா, இப்போ என்னை நான் வந்து ஒரு ஷோகேஸ் பண்ணணும், இல்லைனா என்னை பண்ணணும்னா கொஞ்சம் பெரிய படங்களாகவே பண்ணிகிட்டு இருக்கணும். ஆஹ் சில சில இருக்குது, உங்களுக்கு தெரியும், இது தெரியாத ஒரு இது இல்லை. பட் அதை மீறி வந்து ஒரு சின்ன படம் நான் அடிக்க நிறைய படங்கள் பண்ணுறேன். சின்ன படம் பெரிய படம்னு இப்போல்லாம் உங்களுக்கு தெரியும் எதுவுமே இல்லை. கடந்த இரண்டு வருஷமாக நமக்கு இங்கே ஜெயிச்ச படம் ஜெயிக்காத படம்னு மட்டும்தான் இருக்குது. ஒன்ஸ் ரிலீஸ் ஆகிறது வரைக்கும் தான் அது ஒரு பெரிய படமாக சின்ன படமாங்கிறது இருக்கே தவிர, ரிலீஸ்க்கு அப்புறமா இப்போ லாஸ்ட் வீக்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரிலீஸ் ஆனதில் மேக்ஸிமம் படங்கள் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அதில் எதுவுமே எனக்கு தெரிஞ்சு பெரிய படமாக இல்லை. இந்த பெரிய படம் நம்ம எதை வச்சு நம்ம ஒரு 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 அளவுகோல் வைக்கிறோன்னா அதோட பட்ஜெட், அதில் நடிச்சிருக்கிறவங்க, அதோட டைரக்டர், டெக்னீஷியன்ஸ், இதை வச்சு தான். பட்டு கண்டென்ட்டை நம்பி மட்டுமே படம் எடுக்கிற ஒரு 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 இது மலையாளத்துலலாம் நிறைய படங்கள் அப்படி பண்ணுறாங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ ஒரு சின்ன நாட் இருக்கும், ஒரு சின்ன ஒரு ஒரு எமோஷன் இருக்கும், இல்லைனா ஒரு சின்னதாக அந்த படம் ஹிட் ஆகிறதுக்கு ஏதோ ஒரு ஒரு கிளைமேக்ஸில் ஒரு ரிவீலிங்கோ ஏதோ ஒன்று ஒரு சம்திங் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட படங்கள் இப்போ ஹிட் ஆகுது அப்படிங்கும்போது இந்த மாதிரி சின்ன படங்கள் நிறைய படங்கள் வந்து தைரியமாக ஒரு லைன் யோசிக்கிறாங்க, தைரியமாக அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த படம் நான் எடுக்கிறதுக்கு மெயின் ரீசன் கலை தான் எனக்கு ஃபஸ்ட் கால் பண்ணியிருந்தார். பண்ணிவிட்டு இதோட ஒரு லைன் சொன்னார், இதில் ரெண்டு பேர் நடிக்கிறாங்க. நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னால் ஒரே ஒரு ஆள் நடித்த படமெல்லாம் பண்ணியிருக்கேன், ஒரே ஒருத்தர் மட்டும் தான் அந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க, அப்படியெல்லாம் பண்ணியிருக்கேன். பட் இதில் ரெண்டு பேர் அப்படிங்கும்போது ரெண்டு பேர் ஏன் நடிக்கிறாங்க, அப்போ ரெண்டு பேரை மட்டும் வச்சு படம் பண்ணும்போது போர் அடிக்காதா, அப்போ அந்த அப்போ அவன் ரெண்டு பேருக்குமான கான்வர்சேஷன் என்னவாக இருக்கும், என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டு கேட்டு போகும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு லைன் ஆக்சுவலி. ஏன்னா இப்போ நம்ம நார்மலாக இப்போ யூடியூப் வச்சுருக்கிறவங்களா இருக்கட்டும், இப்போ ஃபோன் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நார்மலாக இன்ஸ்டாகிராம்லையா இருக்கட்டும், இல்லை எதுலையாவது ஒரு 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 ஸ்டோரியோ இல்லை ஒரு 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 வீடியோ இல்லைனா ஒரு நார்மலான ஒரு ஃபோட்டோ போடுறதுக்கான பர்பஸே என்னென்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா மேடை கிடைக்காது. இப்போ ஒருத்தவங்க பாடுறதுக்கோ இல்லை வந்து தன்னோட திறமையை காமிக்கிறதுக்கோ அட்லீஸ்ட் தன்னோட தான் யாருன்னு காமிக்கிறதுக்கே இங்கே எல்லாருக்குமே ஒரு மேடை தேவைப்படும் போது அது சோஷியல் மீடியா பயங்கரமாக ஆக்குப்பை பண்ணுறச்சு லாஸ்ட் ஒரு செவன் எயிட் இயர்ஸாக. ஸோ ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் போடணுங்கிறது, அதுக்கு பின்னால் வந்து மணி மோட்டிவ் கிடையாது. ஃபஸ்ட்டில் ஃபேம் தான், நம்மளை எல்லாருக்கும் தெரியணும், நாலு பேர் நம்மளை லைக் பண்ணணும், நம்மளை வந்து என்ன சொல்கிறது, அது அது விரும்புகிறாங்க. அது வந்து ஒரு ஒரு போலித்தனமானது தான். ஆனால் ஒரிஜினலாக அவங்க அப்படி இருப்பாங்களான்னு தெரியாது, ஒரிஜினலாக அவங்க அப்படி ரியல் கேரக்டராக இருப்பாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு மறைமுகமாக ஒரு போலித்தனமான ஒரு போஸ்ட்டில் நம்ம அது லைக் எதிர்பார்ப்போம். ஸோ இது இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி இப்போ எப்படி வந்து நிற்கிதுன்னா, என்ன எப்படி பண்ணலாம், என்ன பண்ணால் லைக் அதிகமாக வருங்கிறதுக்காக தன்னுடைய என்ன சொல்கிறது, அவங்க ரியலாக இல்லாமல் கொஞ்சம் ஃபேக்காக ஃபீல் பண்ணி எல்லாமே பண்ணுறாங்க. அது மீடியாவுக்கு அப்புறமா லேட்டராக தான் வருது. நம்ம போடுற ஒரு வீடியோ நிறைய பேர் பார்க்கணுங்கிற ஆசை, அப்படி பார்க்க வைக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத இப்படி இப்படி எல்லாமே அது பிஸ்னஸ் ஆகுது. அதுக்கப்புறம் ஓ காசு கொடுத்தா அதுக்கப்புறம் நிறைய பேர் இது அப்படின்னு ஒன்று பிஸ்னஸ் ஆகுது. ஸோ மனுஷ மைண்டு ஒரு பணத்தை நோக்கி போகுது, ஃபேமை நோக்கி போகுதுங்கிற ஒரு கான்செப்ட்டு அதில் ஒரு ரெண்டு பேர் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்களுக்கு நடுவில் அந்த அந்த ஒரு எமோஷனும் அந்த ஒரு கோவமும் எப்படி வந்து அவங்கள வேறு மாதிரி மாற்றுதுங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் இந்த படம். ஸோ எனக்கு ரொம்ப ரியலாக தோணுச்சு, ப்ரெசென்ட்டில் நடக்கிற ஒரு விஷயமா தோணுச்சு. அதனால இந்த படம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசை. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்குமே இப்போ ஒரு மியூசிக் பண்ணுறதுக்குங்கிறது பார்த்தீங்கன்னா சும்மா வெறுமனே ஒரு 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 இன்ட்ரோ, ஒரு ஹீரோவோட இன்ட்ரோ, ஒரு ஃபைட்டு, இப்படியெல்லாம் பண்ணுறதை விட ஒரு ஒரு ரெண்டு பேருக்கு மனசுக்குள்ளே இருக்கிற எமோஷன்ஸ் பட் காமிச்சிக்கிற மாட்டாங்க வெளியில். எனக்கு கோவமாக இருந்தால் நான் கோவமாக இருக்கேன்னு உள்ளே தெரியும், ஆடியன்ஸ்க்கு தெரியும். ஆனால் அதை வந்து சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க. பட் அந்த கோவத்தை மியூசிக்கில் காமிக்கணும்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு சீன்ஸ் எல்லாம் இந்த படத்தில் நிறைய இருந்ததுனால இந்த படம் பண்ணணும்னு ஆசை. இது வந்து ரீசன் ஒன்று. ரெண்டாவது ரீசன் வந்து இதோட டைரக்டர் ஆக்சுவலி அவர் யாருன்னு கேட்கும்போது அவர் இதான் ஃபஸ்ட்டு படம். எப்பயுமே நம்ம ஃபஸ்ட்டு படம் பண்ணுறவங்க வந்து எப்படி பண்ணுவாங்கன்னு ஒரு ஒரு டவுட் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அது அப்புறம் மெயினாக அவர் என்னென்னா, அவர் வந்து இதுக்கு முன்னால் அவர் வந்து போலீஸில் இருந்தாராம், அதுலேருந்து ரிசைன் பண்ணிட்டு தான் இந்த படம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ ஓகே, எல்லாருமே ஐடிலேருந்து வருவாங்க. ஸோ இப்படி வரும்போது அவர் வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து ரிசைன் பண்ணிட்டு படம் பண்ணுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வராரு அப்படிங்கும்போது அவருடைய அந்த ஒரு தாகம் அது படத்து மேலே இருந்தது. ஸோ ஸோ அப்போ ஏதோ ஒன்று பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அப்புறம் இதோட ப்ரொடியூசர் அவர் இதில் ரொம்ப இன்வால்மெண்ட் ஆக்சுவலி. அவரும் ஆக்சுவலி கலையுமே என்னென்னா, இந்த படம் வந்து அவங்க வந்து எப்படியாச்சும் நம்ம இதில் வரணும் அப்படிங்கிறதுல ஆசைப்பட்டாங்க. நம்மளுமே வந்து ஒரு பில்டப்பு, நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிலாம் இல்லை, கண்டென்ட் நல்லா இருந்தால் படம் பண்ணுவோம். பட் ஏதோ வகையில் நமக்கு என்ன ஆகுனா, ஒரு எல்லா படமுமே பார்த்திங்கன்னா ஒரு தடவைலாம் ஒரு மதுரையிலேருந்து ஒரு கால் வந்தது ஆக்சுவலி. என்ன ஆகுனா, அவங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப வித்தியாசமான படம் பண்ணுறோம்பாங்க. எல்லாரும் வர எல்லாருமே முதல்ல சொல்லக்கூடிய பயங்கர வித்தியாசமான படம் அப்படின்னோடனே சரி ஓகே நம்ம கேட்கலாம். என் நம்பர் எப்படியோ வாங்கி கடைசியில் அவர் என்ன சொன்னார், இந்த படத்தில் மொத்தமே மூணு பேர் தான் சார் அப்படின்னாரு. நான் சரி மூணு பேர் நடிக்கிறாங்க போல நினச்சேன். அதில் என்னென்னா அவரே தான் நடிக்கிறார், அவர் தான் டைரக்டர், அவர் தான் எடிட்டர் எல்லாமே. அப்புறம் கேமரா யாருங்கன்னா அவர் என் ஃப்ரெண்டு சார், அவர் அவர் எடுப்பார் அப்படின்னாரு. சரி எவ்வளோ பட்ஜெட் வச்சிருக்கேன்னா இப்போ தான் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன் சார். நான் லோன் அப்ளை பண்ணி எப்படி எடுப்பீங்கன்னு கேட்டால் அவரோட பட்ஜெட்டே ஒரு டூ லேக்ஸ் அந்த மாதிரி ஏதோ படம் எடுக்கிறேன், நீங்கள் மியூசிக் வந்துட்டீங்கன்னா சூப்பராக நம்மளாம் சேர்ந்து பண்ணிடலான்னாரு. ஸோ இது நீங்கள் நம்ப மாட்டீங்க, இது நான் ஏதோ இதுக்காக சொல்லலை. நான் நான் இப்போ அவங்கக்கிட்ட என்ன சொன்னேன்னா, சார் நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன், உங்கள் கான்செப்ட் நல்லா இருக்குது, எடுக்க முடியாது. ஏன்னா இந்த மாதிரி வரும்போது இது அடுத்த கால் வந்து ஒரே இதே மாதிரி ஒருத்தவங்க சொல்லும் போது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். இதே மாதிரி இன்னொருத்தவங்க என்னடா இது பைத்தியக்காரத்தனமாக இருக்கு என்ன. ஸோ எல்லா படத்தோட அணுகுமுறையும் நம்ம இப்படி தான் இருக்கும். ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினச்ச படம் இது. ரெண்டு பேர் நடிக்கிறாங்களா அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு அதுக்கப்புறம் கதை கேட்க ஆரம்பித்தோம். கதை கேட்டாச்சுன்னா இது வந்து ஆக்சுவலி ஒரு பெரிய படம். இது இது வந்து நீங்கள் ஃபினான்ஷியலாக ஒரு பட்ஜெட்டாக வேணால் சின்ன படமாக இருக்கலாம், பட்டு கண்டென்ட்டாக இது வந்து கன்ஃபார்மாக இது ஒரு பெரிய படம். அப்புறம் படம் நல்லா இருந்தால் கன்ஃபார்மாக ஓடும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் எல்லாருமே சாட்சி. ஏன்னா ஒரு படம் ஆனாலும் ஒரு இப்போ இந்த படம் ஓடுது, இது நல்லா இருக்குதுங்கிறத நீங்கள் சொன்னால் மட்டும்தான் தெரியும். மற்றபடி இந்த படம் கண்டென்ட்டாக எனக்கு வந்து மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. இதோட லைன், இந்த எமோஷன்ஸ் கூட விளையாடுற ஒரு விளையாட்டு. ரீசெண்ட் டைமிங்கில் நிறையா எமோஷன் கூட கேம் விளையாண்டு அதில் வரக்கூடிய பிரச்சனைகள் வச்சு நிறைய வெப் சீரிஸ் வந்திருக்கு, நிறையா படங்கள் கூட வந்திருக்கு. பட் இந்த படம் அந்த பேட்டர்னில் இல்லாமல் நமக்கு நம்ம ரியலாக நம்ம நேரில் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தங்க, நம்ம பக்கத்து வீட்டில் பார்க்குற ஒருத்தங்க, ரெண்டு பேருக்குமான ஒரு எமோஷனில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு படம். ஸோ கன்ஃபார்மாக இந்த படம் பெரிய லெவல் ரீச் ஆகுங்கிற நம்பிக்கை இருக்குது. அதுக்கான எல்லா ஒரு குவாலிட்டியும் இந்த படத்துக்கு இருக்குது. இதில் இதில் பண்ண டெக்னீஷியன்ஸ், கேமராமேனாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா பண்ணியிருக்கிறாங்க. பிரேம் சார், ரவி சார், எல்லாமே இவங்க எல்லாமே ஆக்சுவலி ரொம்ப சின்ன சின்ன, ரொம்ப இல்லை இதில் என்ன சொல்கிறது, மினிமமாக ஒரு அஞ்சாறு பேர் தான் நடிச்சிருப்பாங்க. பட் சீன்ஸ் எல்லாமே உங்களை ரொம்ப கனெக்ட் பண்ணி என்ன சொல்கிறது, கொஞ்சம் கூட போர் அடிக்காமல் அப்படியே போயிட்டு இருக்கும் அப்படின்னு நம்புறேன். எல்லாருமே அவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த படத்துக்கு. இந்த படம் சின்னதாக இப்படி ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக போய் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும் ஒரு ஒரு போக போக. ஸோ இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணது ரொம்ப சந்தோஷம். என்னுடைய வரிசையில் நான் பண்ணிகிட்டு இருக்கிற வரிசையில் ட்ரெண்டிங் அப்படிங்கிற ஒரு படமும் சரி ஓகே சாம் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருக்கிறாப்புல ஏதோ நல்லா பண்ணிகிட்டு இருக்கார் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருக்கும். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது இந்த படம். என்னோட மியூசிக்கில் ஆக்சுவலி சாங்காக இருக்கட்டும், இல்லை பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும். பட் நீங்கள் இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். இந்த படம் பெரிய வெற்றியடைய எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். நான் கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you.
வந்திருக்கும் அனைவருக்கும் அன்பும் நன்றியும். எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? ஆக்சுவலி நான் இந்த ப இந்த இடத்துக்கு வர முக்கியமான காரணமாக நான் நினைக்கிறது என் நண்பர் பிரவீன். ஒரு ஆத்மார்த்தமான நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஊர்லேருந்து என்னை இங்கே டைரக்டராக ஆக்குனதுக்கான மிக முக்கியமான காரணம் பிரவீன் தான். ஏன்னா ஆக்சுவலி ஒரு ஊரில் இருக்கும்போது நான் ஒரு சிறுகதை தொகுப்பு, நாவல், சில ஸ்கிரிப்டில் எழுதிட்டு இருந்தேன். ஸ்கிரி ஷூட்டிங்க்கு அது நான் பிளான் பண்ணல, அதாவது இயக்குனராக எதுவும் பிளான் பண்ணல. அப்போது சரி ஒன்று ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பைலட் ஃபிலிம் மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் எழுதியிருந்தேன். அப்போ நான் அப் ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணது பிரவீனை தான். அப்போ பிரவீன் வந்துட்டு கதை கேட்டேன். அப்படி கதை கேட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டு அப்படி ஓகே எப்போ போகலாம் ஷூட்டுக்கு அப்படின்னு அப்படி நான் நான் பட்ஜெட்லாம் ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் வந்துட்டு ஒரு மாதம் நான் எதுவுமே சொல்லல. அப்புறம் பிரவீனை கூப்பிட்டு அப்படி கூப்பிட்டு என்னாச்சு அப்படின்னு அப்படி இல்லை கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம்னு சொன்னேன். சரி ஓகே நீங்கள் எனக்கு பே பண்ண வேண்டாம், மற்றது ரெடி பண்ணுங்கன்னு அப்படி சரி ஓகேன்னு சொல்லிட்டு விட்டேன். திருப்பி இன்னொரு மாதம் ஆச்சு, மறுபடியும் நான் எதுவும் பண்ணல. மறுபடியும் கூப்பிட்டு அப்படி என்ன ப்ராப்ளம்ட்டு திருப்பி அதே ப்ராப்ளம் தான் சொன்னேன். சரி கேமராக்கெல்லாம் ஒன்றும் ப்ளே பே பண்ண வேண்டாம், நானே கேமரா கொண்டு வந்துடுறேன் அப்படி சரி ஓகேன்னு விட்டேன். திருப்பி ஒரு மாதம் மறுபடியும் அப்படியே போச்சு. மறுபடியும் கூப்பிட்டு கேட்டேன் விட என்ன ப்ராப்ளம்னு கேட்டு திருப்பி லென்ஸில் நானே எடுத்து வந்துடுறேன், இப்போ உங்களுக்கு என்ன தான் பண்ணணும் அப்படின்னு அப்படி சரி ஓகே பண்ணலான்னு சொல்லிட்டு சீக்கிரமாக ரெடி பண்ணி உடனே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணோம். அது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபிலிம் பண்ணி அது ஃபிலிம் கம்பெனியில் போஸ்ட் பண்ணோடனே அது கொஞ்சம் நல்லா ரெஸ்பான்ஸ் கிடச்சோடனே கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாக இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது தான் இந்த தான் என்னை சினிமா கொண்டு வர மிக முக்கியமான காரணமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பிரவீன் வந்துட்டு எங்கள் ஊருக்கு வந்திருந்தார். பொள்ளாச்சி வந்துட்டு ஒரு ட்ரிப்புக்காக வந்திருந்தப்போ ஒன்றா ட்ராவல் பண்ணிட்டுருக்கப்போ கேட்டார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டால் அப்படி. அப்புறம் நான் இந்த லைனை சொன்னேன், ட்ரெண்டிங்னு ஒரு ஒரு லைன் இருக்குது, ஆக்சுவலி ஒரு யூடியூப் கப்பலை பற்றி கப் கப்பல் பற்றிய கதை அது. ஆக்சுவலி அந்த லைன் இப்படின்னு லைனை சொன்னோடனே ரொம்ப எக்ஸைட்டட் அப்படி. உடனே சரி நான் சென்னை போய்ட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன்ட்டு போனேன். அப்படி போயிட்டு உடனே கால் பண்ணி ப்ரொடியூசர் சார் ஆனந்த் சார் கூட கனெக்ட் பண்ணி விட்டார். ஃபோனில் தான் சொன்னேன், லைனை வந்துட்டு ஃபோனில் தான் இதான் சார் லைன் சொன்னோடனே ஸ்கிரிப்ட் முடிச்சிட்டிங்களான்னு கேட்டேன். அப்படி இல்லை சார், நான் ஒரு ஒரு ஒன் வீக் டைம் கொடுங்க முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொன்னேன். சரி ஓகே எடுத்துங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒன் வீக் வந்துட்டு முடிச்சுட்டு வந்தேன். வந்து லைன் சொன்ன உடனே டக்குன்னு டேக் ஆஃப் ஆயிடுச்சு. எனக்கு நம்ப முடியல, என்ன உடனே இப்படி ஃபாஸ்ட்டாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு சார் இன்னும் நான் ஸ்கிரிப்டை முடிக்கல அப்படின்னேன். ஓகே உடனே உடனே ஷூட் போகலாம். அதாவது ஆக்சுவலி ஒன் மந்தில் கதை சொன்ன ஒன் மந்தில் வந்து ஷூட் போகிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கலை சாரோட டேட்டு அப்போ தான் இருக்குது. உடனே போனால் சூப்பராக உடனே போயிடலாம், இல்லைன்னு ஒரு ஆறு மாதம் ஆகும் போகலாமான்னு கேட்டால் அப்படி. அப்புறம் பிரவீன் டிஸ்கஸ் பண்ணோடனே பிரவீன் கண்டிப்பாக பண்ணிடலாம் அப்படின்னு. ஆக்சுவலி ஒரு இருபத்தஞ்சி நாள் ப்ரீ ப்ரீ ப்ரொடக்ஷன், அப்புறம் ஒரு இருபது நாள் ஷூட், இதுதான் பிளான் பண்ணோம். இந்த கேப்பில் வந்துட்டு இந்த இருபத்தஞ்சி நாளில் ப்ரீ ப்ரொடக்ஷன் எங்கிட்ட இருந்த ஒரே ஒரு ஆள் ஹீரோ கலை சார் மட்டும்தான். அப்புறம் வேறு எதுவுமே எங்கிட்ட இல்லை. அப்புறம் எல்லாத்தையும் ரெடி பண்ண வேண்டியது இருந்துச்சு. அசிஸ்டன்ட் கூட இல்லை. ஆக்சுவலி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வேறு வேறு படங்களில் பிஸியாக இருந்தாங்க, யாருமே அவைலபிள் இல்லை. அப்புறம் சரி ஓகே நாங்கள் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷனில் ஆனந்த் சாரும் மீனாட்சி மேடம் அவங்க வந்துட்டு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் நீங்கள் ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் மற்ற ஒவ்வொரு விஷயமா சேர ஆரம்பிச்சிது. எனக்கு ஆக்சுவலி இந்த படம் பண்ணும்போது மிக முக்கியமாக என்ன தோணுச்சுன்னா, நல்ல ஆக்டரும் ஒரு நல்ல லொக்கேஷன் கிடச்சிச்சின்னா படம் ஃபினிஷ்ட் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதனால் லொக்கேஷன் நான் கேட்டேன் எப்படின்னு கேட்டால், ஒரு வீடு வேணும், அந்த வீடு வந்துட்டு ஒரு கிளாஸ் ஹவுஸ் மாதிரி வேணும், டிரான்ஸ்பரண்ட், அவங்க லைஃப் எப்படி டிரான்ஸ்பரண்ட் ஆன்லைன் இருக்கோ அதே மாதிரி அந்த வீடும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடு கேட்டேன். அது வீடு போய் ரெண்டு மூணு வீடு பார்த்து ஒரு வீடு அருமையான வீடு செட் ஆயிடுச்சு. உடனே நாங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே செட் ஆன உடனே ஷூட் ஸ்டார்ட் ஆச்சு. நான் நினச்சேன் ஒரு மினிமலிஸ்டிக்காக ஒரு சின்ன படம் பண்ணலாம் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஒரு சின்ன படம் பண்ண போகிறோம், ஏன்னா கேஸ்ட் அண்ட் க்ரூவாக பார்த்தா சிறுசாக இருக்கும், லொக்கேஷன் எல்லாமே சிறுசாக தான் இருக்குன்னு நினச்சிருந்தேன். பட் ஆனால் அடுத்தடுத்து வந்த விஷயங்கள் பெருசு பெருசாக இருந்துச்சு. ஒன்று சாமாக இருக்கட்டும், அடுத்து வந்து நாகூரன், இந்த மாதிரி எடிட்டர் நாகூரன், மியூசிக் சாம், இவங்களாம் வந்து வரும்போது நான் ஓகே ஆக்சுவலி நான் இது சிறுசாக பண்ண நினச்சேன், பெருசாக போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆக்சுவலி நம்ம ஒரு பெரிய படத்தில் ஒர்க் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது இதுக்கெல்லாம் நடந்ததுக்கு மிக முக்கிய முக்கியமான காரணம் பிரவீன். ரொம்ப thanks Praveen. அதுக்காக என்றைக்கும் நான் நன்றியுடன் இருப்பேன். அப்புறம் வந்துட்டு சாம், ஆக்சுவலி நான் சாம் விட்டு நான் நிறைய சொதப்பிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட் படத்துடைய தடுமாற்றம் அவருக்கே தெரியும்னு நம்புகிறேன். அதனால் நான் நிறைய வந்துட்டு இது ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகுமா நான் திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருந்தேன். அது ஆக்சுவலி அவர் புரிஞ்சுக்கிட்டார், நான் ஃபஸ்ட்டு பட தடுமாற்றத்தில் இருக்குன்னு புரிஞ்சுட்டு இல்லை இப்படி ஒர்க் ஆகும் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அனுபவத்தை சொன்னார். அவரோட அனுபவம் திறமையும் தெரியும். அதனால் அதை நம்பி நானும் ஒரு சில விஷயங்கள் காம்ப்ரமைஸ் ஆகி கொஞ்சம் ஹாப்பி இருந்தேன். பட் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எனக்கு தெரியுது அவருடைய அனுபவமும் திறமையும் எப்படிங்கிறது இப்போ எனக்கு தெரியுது. ஏன்னா ஒரு சில பேர் முன்னாடியே சொல்லிவிடுவாங்க, என்ன பின்னாடி நம்ம என்ன பார்க்க போகிறோங்கிறது முன்னாடியே சொல்லிவிடுவாங்க. அந்த மாதிரி சொன்னது எவ்வளோ உண்மைங்கிறது இப்போ புரியுது. ரொம்ப சந்தோஷம் சாம். இன்னொன்று, இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு டெக்னீஷியன் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன படத்தில் ஒர்க் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த டயத்தில் அவங்க பெரிய படங்களை ஒர்க் பண்ணலாம். அவர் ரொம்ப பிஸி. ஆக்சுவலி நாங்கள் படம் பண்ணும்போது இருபத்தி ரெண்டு படம் பண்ணிட்டு இருந்தார். ஆக்சுவலி இருபத்தி ரெண்டு படம் லைனப்பில் இருந்தது. இன்னும் வந்துட்டு அடுத்தடுத்து வரும். அதுக்கு நடுவில் எங்கள் படங்கள் பண்ணார், எங்கள் படத்தையும் பண்ணது ரொம்ப பெருமையான விஷயம். அதுக்காக சாமுக்கு மிக மிக பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் என் டீம், டைரக்ஷன் டீம் வந்துட்டு விஜய், மதுரை விஜய், அப்புறம் அருண், அப்புறம் வந்துட்டு தினேஷ், மூணு பேர் இல்லாட்டி இந்த படம் இவ்வளோ நல்லா வந்திருக்காது. ஏன்னா எனக்கு எந்த டென்ஷனும் கொடுக்காம என்னை ரொம்ப பார்த்துட்டாங்க. அந்த விஜய், குறிப்பாக விஜய் வந்துட்டு இப்போ வரைக்கும் அந்த படத்தை என் கூட சேர்ந்து இழுத்துட்டு என்னை தள்ளிட்டு போயிட்டுருக்கா அப்படி. அதுக்காக ரொம்ப நன்றி விஜய். எங்கே இருக்காருன்னு தெரில, ரொம்ப thanks Vijay. அப்புறம் தினேஷ்க்கு thanks, Arunkumar thanks. அப்புறம் வேறு இபி சார், ஆக்சுவலி ஒரு ப்ரொடக்ஷனுக்கு எனக்கு ஒரு பிரிட்ஜாக இருந்து எல்லா விஷயத்தையும் ஸ்மூத்தாக கொண்டு போனது மிக முக்கியமான ஆள் இவர். ஒரு சில விஷயங்கள் இவர் இருந்ததுனால தான் எனக்கு கொஞ்சம் ஸ்மூத்தாக எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு, நல்லா பண்ண முடிஞ்சுது. மற்றபடி எந்த படமும் ஈஸியாக உருவாயிடாது. உங்களுக்கே தெரியும், இப்போது ஒரு படம் வந்து ஒரு படம் உருவாகி அது தியேட்டருக்கு வர்றது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். குறிப்பாக ஒரு ஃபஸ்ட் பட டைரக்டர், ஃபஸ்ட் பட ப்ரொடியூசர் வந்துட்டு எப்படி அவங்க ஒரு தியேட்டருக்கு கொண்டு வர்றது எவ்வளோ கஷ்டங்கிறது தெரியும். இந்த படமும் பல சிரமங்களை கஷ்டங்களை கடந்து தான் திரைக்கு வர இருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக ஒரு மிக முக்கியமான படமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அது பேசுகிற சாம் சொன்ன மாதிரி ஆக்சுவலி இது பேசிய விதத்தில் சிறுசு, ஆனால் பேசிய விதம் பெருசு. அதாவது பேசிய கண்டென்ட் வந்து பெருசு. இது வந்து மிக ஒரு முக்கியமான பேச வேண்டிய ஒரு கண்டென்ட், இப்போதைக்கு பேச வேண்டிய ஒரு கண்டென்ட். இந்த படம் ஃப்யூச்சர்லேயுமே இது கண்டிப்பாக இந்த இந்த படங்கள் அடுத்தடுத்து சோஷியல் மீடியா சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் எதிர்காலத்துலையும் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நடந்துட்டு இருக்குது, நடக்குது, இனிமேல் நடக்கும். அப்போ கண்டிப்பாக இந்த படத்தில் வந்துச்சுல, அந்த படத்தில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த படம் எப்போவுமே இது மக்கள் நினைவில் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மற்றபடி மற்ற ப்ரொடியூசர் சாருக்கு ரொம்ப நன்றி. இந்த இடத்துக்கு வர மிக முக்கியமான காரணம் நன்றி. ஏன்னா ஆக்சுவலி ஒரு ஃபஸ்ட் பட டைரக்டர் ஒரு ரெண்டு புக் எழுதியிருக்கேன், ஒரு ஒரு மூணு ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கேன், அப்புறம் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன். வேறு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. அதை நம்பி படம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதுவும் இருபத்தஞ்சு நாளில் படம் பண்ணி பண்ணிடுவேன்னு அவரும் என்னை நம்பினார். இருபத்தேழு நாளில் ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருபது நாளில் படம் பண்ணிடுவேன்னு நம்பினார். அதுக்கு ரொம்ப மிக மிக முக்கிய ரொம்ப நன்றி. அது வேறு யாராவது இருந்தால் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. அந்த நம்பிக்கை தான் எனக்கு இன்னும் அழுத்தத்தை கொடுத்துச்சு. ஏன்னா நம்ம இதை நம்ம வந்து லைட்டாக எடுத்துகிட்டு சும்மா அப்படி போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டி இருந்துச்சு. கரெக்டாக என் வேலை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். மற்றபடி எனக்கு இது இந்த பயணத்தில் சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. வந்திருக்கும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி. Thank you.